வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் நான்கு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு காற்று சுழற்சி சற்று வடக்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது வங்கக்கடல் வளிமண்டலத்தில். இதற்கு மேல் இது வடக்கு நோக்கி போகாது. வடகடலோரம் மற்றும் தெற்காந்திர பகுதியை ஒட்டிய வங்கக்கடலுக்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை இடைமறித்து வட உள் மாவட்ட பகுதிகளில் தடுத்து மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. தாம்பரத்தில் கூட மழை. அதாவது நேற்றைக்கு அதிகபட்சமாக மேடவாக்கம் தாம்பரம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர். மேலும் பள்ளிக்கரணை பல்வேறு இடங்களில் மழை தான். வட அதாவது நான்கு மூன்று ஐந்து எட்டு வரைக்கும் மழை பெய்திருக்கிறது. காஞ்சிபுரம், சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, அப்படியே செங்கல்பட்டு மாவட்ட உள்பகுதி, திருவண்ணாமலை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, செங்கம் மற்றும் ஊத்தங்கரை ஒட்டிய பகுதிகள், வேலூர் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலையும் ஆங்காங்கே, பெரும்பாலும் அந்த தெற்கு பகுதி வேலூர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நல்ல மழை. சேலத்தில் கூட ஏத்தாப்பூர் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. வாழப்பாடியில் முப்பத்தோரு மில்லிமீட்டர் மூன்று சென்டிமீட்டர் மழை. ஆனைமடுவானை இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி கிடைக்கப்பெற்ற தகவல் அடிப்படையில் இந்த தகவல். இன்னும் நிறைய இடங்களில் மழை பொழிவு. இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வந்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் வடகடலோர பகுதிகளுக்கும் தான் புதுச்சேரி மற்றும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த பகுதிகளுக்கு உறுதியாக மழைப்பொழிவை இன்றைக்கு தரும். அப்படியே கிருஷ்ணகிரிக்கும் ஆந்திர பகுதி, கர்நாடக பகுதிக்கும் இந்த இதற்கு மேல் வடக்கே போகாது. மீண்டும் தெற்கு நோக்கி திரும்பி தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக மேற்கு நோக்கி நகரும். அப்பொழுது உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். மேலும் ஒரு சிறப்பு என்னன்னா, வரக்கூடிய ஆறாம் தேதி, இன்னைக்கு தேதி நாலு, நாளை ஐந்து, நாளையே நாளை மறுதினம் ஆறாம் தேதி புதன்கிழமை புதிய வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரையை தென்கடலோரம் வழியாக மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இதனால இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்களுக்கெல்லாம் ஆறாம் தேதி இப்போ காற்று சுழற்சி வடக்கு நோக்கி போயிருக்கு, மேற்கு நோக்கி வரும்பொழுது இன்னும் பல மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த சுழற்சி தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஊடாக, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஊடாக அரபிக்கடலுக்கு போக போகுது. அது இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆறாம் தேதி புதன், ஏழாம் தேதி வியாழன், எட்டாம் தேதி வெள்ளி, இதெல்லாம் பரவலான மழைப்பொழிவு. எட்டாம் தேதி வங்கக்கடலோரம் குறைந்து மேற்கே தீவிரமடைஞ்சிடும். எட்டிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரை மேற்கு மாவட்டங்கள், கேரளா, கேரள எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடகா, கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு எட்டிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரை கிடைக்கும். இதில் ஆறு ஏழு பரவலான மழைப்பொழிவு, எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு. ஆறு ஏழு நீங்கள் எதிர்பார்க்கலாம் உறுதியாக. அடுத்த சுழற்சி மேற்கு நோக்கி நகரும் பொழுது நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று பகுதி, கணவாய் பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவு ஆறு ஏழு, தூத்துக்குடி உட்பட, திண்டுக்கல் உட்பட. திண்டுக்கல்ல வந்துச்சு மழைப்பொழிவு ஒரு சில இடங்கள்ல கொடுத்தது. காற்று சுழற்சி வடக்கு நோக்கி போயிருக்கு, இது மேற்கு நோக்கி வந்தே தீரும். அடுத்த சுழற்சி திண்டுக்கல் உள்ளிட்ட காற்று பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்தே தீரும். நிச்சயமாக மழைப்பொழிவை கொடுத்தே தீரும். ஆறு ஏழு உறுதியாக ஆறாம் தேதி ஆகஸ்ட் ஆறு, ஆகஸ்ட் ஏழு, ஆகஸ்ட் எட்டும் இருக்கும். ஆகஸ்ட் எட்டு வங்கக்கடலோரம் குறைஞ்சி மேற்கு தொடர்ச்சி மலையில தீவிரமடையும். ஆக படிப்படியாக மேற்கே தீவிரமடையும். எட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வங்கக்கடலோரம் தீவிரம் குறையும். ஆனால் இருக்கும், இருந்துட்டே இருக்கும் மழை. அதாவது கடல் ஓரம் இருக்காதே தவிர கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்குமே தவிர கடல் ஓரத்திற்கு உள்ளே உள் மாவட்ட கடலோர மாவட்டங்களில் உள்பகுதின்னு சொல்லலாம். இப்போ கடலூர்னா விருதாச்சலம், அரியலூர், பெரம்பலூர், டெல்டாவில் தஞ்சாவூர், தஞ்சாவூர் மாவட்டத்தோட கல்லணை, திருக்காட்டுப்பள்ளி இந்த பகுதி. அதே போல புதுக்கோட்டைன்னா கடலோரம் தவிர்த்து உள்ளே, அதாவது திருச்சி மாவட்ட எல்லை பகுதி. அதே போல சிவகங்கைன்னா மதுரை மாவட்டத்தை ஒட்டிய பகுதி. இப்படி இந்த பகுதியிலெல்லாம் எட்டாம் தேதிக்கு மேல் மழை தீவிரமாகும். ஆறு ஏழு எல்லா மாவட்டங்களுக்கும். எட்டாம் தேதி கடல் ஓரம் குறைந்து எட்டு உள்ளே, ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டெல்லாம் மேற்கே உள்ளே கர்நாடக எல்லையோரம்லாம். ஆக மழை பொழியாமல் போகாது. விலகி சென்ற காற்று சுழற்சி மீண்டும் திரும்பும், தமிழ்நாட்டின் ஊடாக அரபிக்கடலுக்கு போகும். அடுத்த சுழற்சியும் தமிழ்நாட்டின் ஊடாக அரபிக்கடலுக்கு போகும். வளிமண்டலம் மேலடுக்கில் பயணிக்கும். இது குளிர்விக்கும் அமைப்பாக அமையும். ஏன் தமிழ்நாட்டில் மழை பெய்யல? புதுக்கோட்டையில் அதிக மழை பொழிந்தது, குளிர்வித்ததுன்னு சொன்னோம். அது உயரடுக்கு மேக, அதாவது மேலடுக்கில் அதிக மேக உற் மேக உற்பத்தியை பண்ணிட்டு அப்படியே போயிட்டு காற்றின் ஓட்டம் இல்லாமல் நின்று போச்சு. மேக உற்பத்திக்கு மட்டும் சாதகம் இருக்குது. நேற்றைக்கு வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி, வடமேற்கிலிருந்து வந்த வெப்ப நீராவியை அது இட கிழக்கு காற்று குளிர்விக்கிறது, வடக்கே தப்பி வந்த மேகம் மட்டும் இங்கே நீடிக்கிறது. இதெல்லாம் பல்வேறு பிரச்சனை காரணமாக மேகமூட்டமாக காணப்படுது.
வெப்பம் உயராததற்கு கார வெப்பம் உயர்ந்தால்தான் வெப்பச்சலன இடிமழை கிடைக்கும். வெப்பம் உயர முடியாமல் மேலடுக்கில் சூரிய ஒளியே கீழே வர முடியாத அளவிற்கு, கீழே உள்ள காற்று வெப்பமடைந்து மேலெழும் அளவிற்கு இல்லாமல் சூரிய ஒளியை ஃபில்டர் பண்ணி அங்கேயே தடுத்துட்டு இருக்கு நேரத்திலிருந்து. ஆக இதெல்லாம் விலகணும். சரி, தடுத்தது விலகும் நேரத்தில் கர்நாடக எல்லையோர பகுதிகளில், ஆந்திர எல்லையோர பகுதிகளில் வடமேற்கிலிருந்து வந்த காற்று அங்கே மழைப்பொழிவை கொடுத்து விட்டு வறண்ட மேகத்தை இங்கே தள்ளிவிட்டு, ஆக இதே நிகழ்வு தான் ரெண்டு நாள் நடந்துட்டு இருக்கு. இது எல்லாம் மாறும். வெயில் அடிக்க வேண்டும், வானம் தெளிவடைய வேண்டும். வெயில் அடித்தால், வானம் தெளிவடைந்தால் நிச்சயமாக மழைப்பொழிவு கொடுக்கும். வெப்பச்சலன இடிமழைப்பொழிவிற்கு வெயில் வேண்டும். அந்த வெயில் இன்றிலிருந்து மெல்ல வெளி வெளி வெளிச்சம் காட்டும், வெயில் காட்டும், பிறகு வெப்பம் உருவாகும். காற்று சுழற்சியாவது இடைமறிக்காமல் கொஞ்சம் தெற்கு நோக்கி வந்தால் இங்கே இடைமறிக்கும். கர்நாடகாவிலிருந்து கர்நாடகா வழியாக வரக்கூடிய காற்று சுழற்சியில் இருக்க கர்நாடகா வழியாக வரக்கூடிய அந்த வளிமண்டலத்தில் வரக்கூடிய அந்த வெப்பமடைந்த நீராவி கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோரத்திலேயே வட உள் மாவட்ட பகுதிகளிலே தடுக்கிற காரணத்தில் அங்கே இங்கே காற்று சுழற்சி இங்கே இருந்ததுன்னா இங்கே வரைக்கும் வரும். அங்கேயே இடைமறித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் செட்டிங் செட் ஆவதை பொறுத்து தான் மழையும் செட் ஆகும். ஆகவே எல்லாம் செட்டிங்கை பொறுத்து தான், நாம் எதுவும் செட் செய்ய முடியாது. இருந்தாலும் இந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகரும் பொழுது இன்னும் வட கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை பொழிவு தீவிரமடையும். மேலும் உள் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு அடுத்த சுழற்சி வரும்பொழுது ஆறு ஏழு நிறைய மழைப்பொழிவு இருக்கு. ஆறாம் தேதி ஏழாம் தேதி மாலை இரவில் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த சிஸ்டம் பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் அந்தமான் பகுதியிலிருந்து மேலும் ஒரு சுழற்சி ஆந்திர பகுதிக்கு வரப்போகுது. நேரடியாக ஒடிசாவுக்கு போய் அங்கே போய் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஆந்திர கரையோரத்தில் உருவாகும். ஆந்திர கரையோரத்தில் கரை உருவாகி ஆந்திரா தெலுங்கானா வழியாக அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆந்திரா, ஒடிசா, சத்தீஸ்கர், தெலுங்கானாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துவதற்கு சாதக அமைப்பை உருவாக்கும். ஆகவே அடுத்த சிஸ்டம் ஆந்திர பிரதேசம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ்வு உருவாக்கம் என்பது தெற்கு நோக்கி வரும் என்றோம். அடுத்த சிஸ்டம் ஆந்திர பிரதேசம், அதற்கு அடுத்த சிஸ்டமும் ஆந்திர பிரதேசம் தான். ரெண்டு வலுவான சிஸ்டம். அப்புறம் செப்டம்பர் சிஸ்டம் எல்லாம் மத்திய ஆந்திர பிரதேசம், தெற்காந்திரா என்று வந்துவிடும். தமிழ்நாட்டின் கடலோரத்தை ஒட்டிய கடற்பகுதிகளில் நீரோட்டம் வலுமடைந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னா இப்போ நெகட்டிவ் ஐஓடி தான் நீடிக்குது, நல்லா வலுவடைஞ்சிட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழைக்கு எங்கே நிகழ்வு உருவாகுமோ அந்த இடத்துல வெப்பம் உருவாகிட்டு இருக்கு. எந்த இடத்துல வெப்பம், எந்த இடத்துல தமிழ்நாட்டிற்கு நிகழ்வு உருவானால், எந்த இடத்துல நிகழ்வு உருவானால் தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்குமோ அந்த இடத்துல வளிமண்டலம் வெப்பமடைந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல கடல் வெப்பமடைந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல கடல் நீரோட்டம் வலிமையடைஞ்சிருக்கு. இதனால பருவமழை தீவிரம் என்பதில் மாற்றம் இல்லை. தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரையோரமாக உருவாகிறது என்றால் அப்ப வடகிழக்கு பருவமழை காலத்தில் கேட்கவா வேண்டும்? புரிந்து கொள்ளுங்கள், இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை துல்லியம் மாறுதல் அனைத்தும் அறிந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.